வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. இந்த வீடியோ வந்து Giveaway video. போன மாதத்துலேயே ஒரு Giveaway video நடத்தினோம். நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருந்தீங்க. ஓகே, இன்றைக்கி நம்ம Giveaway வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோ வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஐந்து கேள்விகள் கேட்கப்படும். ஒரு சண்டே அன்னைக்கு நினைக்கிறேன், ஞாயிற்றுக்கிழமை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சிவகாசியில் ஆயிரத்தி எண்ணூற்றம்பது சதுரடியில் கட்டப்பட்ட சூப்பர் மார்க்கெட்டு. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு இருபத்தி ஏழு நிமிஷம் அந்த வீடியோ ஓடி இருக்கும். அந்த வீடியோவை போய் ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு அதிலிருந்து தான் கேள்விகள் கேட்டிருக்கேன். அஞ்சு கேள்விகள் கேட்கப்படும். அஞ்சு கேள்விகளுக்கு சரியான பதில் அதுக்குள்ளே தான் இருக்குது, வீடியோக்குள்ளே தான் இருக்குது. வீடியோவை நீங்கள் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை பார்த்துட்டீங்க அப்படின்னா அது ஆன்சர் நீங்கள் கரெக்டாக எடுத்துடலாம். அதை எடுத்து என்னுடைய வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்புங்க. யாரும் யூடியூப்பில் கமெண்ட்ஸில் போட வேண்டாம், வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பி வைங்க. இன்றைக்கி தேதி பதினேழு, இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பத்து நாட்கள் டைம் இருக்குது. பத்து நாளைக்குள்ளே பார்த்து அனுப்பி வைங்க. முப்பதாம் தேதி முப்பதாம் தேதி யார் அப்படின்னு சொல்லி ஒரு ரெண்டு பேர் நம்ம செலக்ட் பண்ணுவோம் எப்பயுமே. அது யார் பரிசு பெறுபவர்கள் யார் ரெண்டு பேர் அப்படிங்கிறத முப்பதாம் தேதி நம்ம செலக்ட் பண்ணலாம். இப்போ கேள்வி முதலாவது கேட்க ஆரம்பிக்க போகிறேன். வீடியோடைய லிங்கு வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். இல்லைன்னா நம்ம ஹோம் பேஜில் போய் வீடியோஸ் வந்து உள்ளே போனீங்கன்னாவே ஒரு மூன்று வீடியோவுக்கு முன்னாடி சூப்பர் மார்க்கெட் வீடியோ வரும். அதுதான், அதில் தான் கேள்விகள் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன் பாருங்கள். முதலாவது கேள்வி, இதுவரைக்கும் எந்த பில்டிங்கிலையும் செய்யாத வேலை இந்த கட்டிடத்தில் செஞ்சுருக்கிறோம், அது என்ன அப்படிங்கிறத பதிலை போட்டு விடுங்க. இதுவரைக்கும் எந்த பில்டிங்கிலுமே இந்த மாதிரி செஞ்சதே கிடையாது. அந்த வேலையை இந்த பில்டிங்கில் ஒரு வேலை செஞ்சுருக்கிறோம், அது என்னன்னு சொல்லுங்கள். ரெண்டாவது, இந்த கட்டிட வீடியோவை பாதுகாத்து வைத்த மாதங்கள் எத்தனை? இந்த கட்டிடத்தினுடைய வீடியோவை எவ்வளோ நாள் பாதுகாத்து வச்சுருந்தேன் அப்படிங்கிறத ரெண்டாவது கேள்வி. மூன்றாவது, இந்த இந்த கட்டிடத்திற்கு பயன்படுத்தின கம்பியின் பெயர் என்ன? ஸ்டீல். இந்த கட்டிடத்துக்கு பயன்படுத்தின கம்பியின் பெயர் என்ன? நான்காவது, ஷூ மார்க்கிங். அதாவது நம்ம காலம் பாக்ஸு பில்லர் பாக்ஸ் போடுறதுக்கு முன்னாடி கீழே வந்து ஷூ வந்து மார்க் பண்ணி கொடுப்போம். அது வந்து எத்தனை தடவைகள் இதில் வந்து மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம், இந்த ஷூ மார்க்கிங் வந்து எத்தனை தடவை மார்க் பண்ணி கொடுத்துருக்குறோம் இந்த பில்டிங்கில் அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஐந்தாவது கேள்வி, இந்த கட்டிடத்துக்கு வந்து கட்டிடத்தின் ஆரம்பித்த நாள், அதாவது ஒர்க்கு டச் பண்ண நாள், ஒர்க்கு டச் பண்ண நாள், அதுக்கடுத்து பால் காய்ச்சிய நாள், அடுத்து கடை திறந்த நாள். இந்த மூன்று நாட்களையும் டேட்டையும் கரெக்டாக போட்டு விடுங்க. டச் பண்ணது முத முத டச் பண்ண நாள், அடுத்து பால் காய்ச்சிய நாள், அடுத்து கடை திறந்த நாள். இந்த மூணு நாட்கள் மொத்தம் ஐந்து கேள்விகள் கேட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து சரியான பதிலை வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் வாட்ஸ்அப்பில் என்னுடைய நம்பருக்கு சென்ட் பண்ணுங்கள். டென் டேஸ் டயருக்கு இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் நீங்கள் அனுப்பி வச்சுக்கிட்டே இருக்கலாம். முப்பதாம் தேதி யார் பரிசு பெறுவர் ரெண்டு பேர் அப்படிங்கிறத குலுக்கல் முறையில் தேர்ந்தெடுத்து அனுப்பலாம். முடிந்த அளவுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் அனுப்பும்போது உங்களுடைய பெயர் ஊரையும் சேர்த்து அனுப்பி வைத்தால் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, சந்திப்போம். பாய்.